வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம பார்க்க போவது குமரியின் சபரிமலை என்று அழைக்கப்படும் ஐயன் மலை அருள்மிகு குபேர ஐயப்ப சாமி திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போறோம். நாகர்கோவிலிருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், அஞ்சு கிராமத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடி ஊரின் அருகில் பொட்டல்குளம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது இந்த சபரிமலை. சபரிமலையில் ஐயன் இருப்பது போலவே இங்கு பதினெட்டு படி ஏறி சென்று ஐயனை தரிசிக்கலாம். சபரிமலையில் நடக்கும் எல்லா பூஜை வழிபாடும் இந்த குபேரர் சபரிமலையில் நடைபெறுகிறது. சபரிமலை போக முடியாத ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டி இங்கு வந்து ஐயனுக்கு நெய் அபிஷேகம் செய்கிறார்கள். கொரோனா காலத்தில் சபரிமலை செல்ல முடியாத பக்தர்கள் இக்குபேர ஐயனை வந்து தரிசித்து வழிபட்டனர். வாருங்கள், நாமும் இந்த ஐயனை நேரில் கண்டு தரிசித்து ஆலயத்தை சுற்றி பார்க்கலாம். சுவாமியை சரணமையப்பா, சுவாமியை சரணமையப்பா, சுவாமியை சரணமையப்பா. வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இந்த குமரியின் சபரிமலை ஐயன் மலை குபேரன் ஐயப்பன் சுவாமி திருக்கோயிலை பராமரித்துட்டு இருக்கிற அன்புக்குரிய ஐயா திரு தியாகராஜ சுவாமி அவர்களை நம்ம இப்போ பார்த்து இந்த கோயிலோட எப்படி கட்டினாங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. சரிங்க, இந்த கோயில் இப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது ஐயா?
இது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னால் கட்ட கட்ட ஆரம்பித்தது. தொடர்ந்து பணிகள் நடந்துகிட்டு இருக்கு பார்த்துருங்க ஐயா.
சரிங்க ஐயா, இந்த சபரிமலையில் நடக்கிற மாதிரி விசேஷ பூஜைகள் எல்லாமே இந்த ஆலயத்தில் நடக்குதா?
ஆமாம், நடக்குது. சபரிமலை நடக்கிற மாதிரி எல்லா பூஜைகளுமே நடக்குது.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சுவாமியே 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 சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. சுவாமியே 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 சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. எல்லா புகழும் ஸ்ரீ சபரிமலை ஐயப்ப சாமிக்கே. நான் ஐயன்மலையிலேருந்து பேசுகிறேன். இது பொட்டல் குளத்தில் இருக்குது ஐயன்மலை. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்துலேயும், நாக நாகர்கோயிலில் இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த கோயில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு என்னோடய அப்பா மாலை போட்டு சபரிமலைக்கு ஐயப்பனை தரிசிக்க போயிருந்தாங்க. அப்போ சாமியை பார்த்த உடனே உனக்கு என் ஊர்லேயும் ஒரு கோயில் கட்டி நான் வழிபடணும்னு அப்பா மனசில் நினச்சிருக்காங்க. அது காலப்போக்கில் பகவானே கனவுல வந்து ஊரில் மேற்கு பக்கமாக ஒரு மலை இருக்குது, அங்கே நீ எனக்கு ஆலயத்தை ஆரம்பி, நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி அப்பா மொத மொத ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபட்டு காலப்போக்கில் சாமிமார்கள்லாம் கோயிலுக்கு வர ஆரம்பித்து குருசாமியாக இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களை சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு வருஷம் இந்த மலையிலே இருந்து ஐயப்பனுக்கு ஆலயம் கட்டி கணபதிக்கு ஒரு சன்னிதானம், சிவனுக்கு ஒரு சன்னிதானம், முருகப்பெருமானுக்கு ஒரு சன்னிதானம், மஞ்சள் மாதாவுக்கு ஒரு சன்னிதானம், பதினெட்டு படிகள், நூற்றி எட்டு படிகள், மூணு நுழைவாயில் ஆர்ச்சிகள் எல்லாம் கட்டி நாற்பது வருஷமாக பெரிய பணிகள் இந்த கோயிலில் நடந்திருக்கு.
கொரோனா காலகட்டத்தில் சபரிமலைக்கு போக முடியாத பக்தர்களுக்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நெய் அபிஷேகம் செய்து வழிபட்டு சொன்னாங்க. இப்போ நிறையா வயசான ஐயப்ப பக்தர்கள்லாம் சபரிமலைக்கு போக முடியலைன்ற ஏக்கத்தை இந்த ஐயன் மலையில் வந்து போக்கிக்கிட்டு இருக்காங்க. ஐயனுக்கு இந்த ஐயன் எல்லாத்துக்கும் கேட்ட செல்வங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்காரு. வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா.
ஆன்மீக அன்பர்களே, சபரிமலையில் சென்று ஐயனை எப்படி தரிசிப்போமோ அதே போல் இந்த குபேரன் மலையில் ஐயப்பனை தரிசித்த பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. சபரிமலை செல்ல முடியாத வயது முதிர்ந்த பெரியவர்கள் சபரிமலைக்கு இருமுடி கட்டி வந்து ஐயனை தரிசிக்கிறார்கள். நீங்களும் ஒருமுறை இந்த குபேரன் மலை சபரிமலைக்கு வந்து ஐயனை தரிசித்து ஐயன் அருள் பெறுங்கள். சுவாமியே சரணமையப்பா.